எல்லா நாளும் அல்ல அது, இறக்குவான் அல்லாஹ். நான் சொன்னேன், தலைவர் 33 வயதில் வானத்தில் வாழ்கிறார் தலைவர் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்கினால் அதுக்கு பின்னால் எல்லா முஸ்லிம்களுக்கு தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், யா அல்லாஹ், உடனடியாக பிரம்யதி ஹஜர், ஒரு கல்லை எறிந்தால் எவ்வளவு வேகமாக போகுமோ அந்த வேகத்தில் என்னை பலஸ்தீனுக்கு கொண்டு போ. உடனடியாக அல்லாஹ் பலஸ்தீனுக்கு கொண்டு போனான். இப்ப என்ன மௌத்தாக்கு? மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கபர் எங்க? பலஸ்தீன்ல இருக்குது. மௌத்தாகினார். அல்லாமா ஹக்கீமு திர்மிதி நவாதிருல் உசூல்ல பதிவு செய்திருக்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம்? நான் சொன்னேன், மலக்குல் மௌத்துக்கு அறைந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் மரணித்ததற்கு பின்னால் மூசா அலைஹிஸ்ஸலாத்திடம் கேட்டார்களாம், கைஃப வஜத்தல் மௌத்? அல்லாஹ் கேட்டான், மூசா மௌத் ஆயிட்டீங்களே, மௌத் எப்படி இருந்துச்சு? மௌத்து எப்படி இருந்துச்சு? சக்கராத் எப்படி இருந்துச்சு? மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாராம், யா அல்லாஹ், கஷாத்தின் ஹய்யத்தின் துஸ்லஹு பியதில் கஸ்ஸாப். இறைச்சி கடைக்காரன் கையில, இறைச்சி கடைக்காரர், கசாப்பு கடைக்காரன், அவனுடைய கரத்தில் உயிரோடு ஒரு ஆட்டை கொடுத்து அறுக்காம உயிரோடு அதன் தோலை உரித்தால் எவ்வளவு வருத்தமோ அவ்வளவு வருத்தப்பட்டேன் சக்கராத்தில்.